8 மணிக்கு மேல கஞ்சனூர்ல ஆளுக இருக்க மாட்டாங்க, சீக்கிரம் பேசிட்டு இறங்குங்கிறாங்க. அது கடை அடைச்சிருவாங்க அப்படின்னு போறது திமுக கூட்டம், நாம் தமிழர் கட்சி கூட்டம் இல்ல. ஏன்னா 8 மணிக்கு மேல கூட மாட்டாங்க, கடை அடைச்சிருவாங்க, நம்ம ஆளுக வாங்குறதுக்காக சீக்கிரம் போயிடுவாங்க. தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்தாலும் மக்கள் மன்றத்திலே வெற்றிகளை ஈட்டிருக்கிற கருத்தியலை மக்கள் மன்றத்திலே விதைத்த திமிரோடு தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தலை சந்திக்கின்றது. எனக்கு முன்னால் பேசிய தம்பி தென்காசியின் வேட்பாளர், இப்பொழுது பேசிக் கொண்டிருக்க நான் தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர். நாங்கள் எல்லாம் வேட்பாளராக எங்க அண்ணன் சீமான் சொல்லுவார், என் தம்பி தங்கைகளை பார், தோற்றவர் போல் பேசுகிறார்களா இல்ல ஜெயித்த வெற்றி பெற்ற திமிரோடு பேசுகிறாரா பான்பார அண்ணன். அப்படிதான் எங்களுக்கு தேர்தல் தோல்விதான் எங்களுக்கு. மக்கள் மன்றத்திலே நாங்கள் சரியாக இருக்கிறோம், எங்கள் கருத்தை சரியாக விதைத்திருக்கிறோம். விழிப்புணர்வு அற்ற ஒரு சமுதாயத்தில் எதை விதைத்தாலும் முளைக்காது. முதலில் நாங்கள் செய்தது விழிப்புணர்வு தான். கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் தான் ஆகிறது. ஏறக்குறைய 56 ஆண்டுகள் அழுக்கு, திராவிட அழுக்கு சுரண்டி எடுப்பதற்கு சிரமம். ஆனால் சுரண்டி சுரண்டி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஒரு நாள் இந்த திராவிட அழுக்கை அகற்றி தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அரசியலை சென்ட் ஜார்ஜ் கோட்டையில நாங்கள் விடுவோம். எங்களுக்கு தான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தமிழ்நாட்டிலே அதிகப்படியான health care, medical centre, fertility centre நிறைய வந்துருச்சு. முன்னெல்லாம் மெட்டர்னிட்டி, அதாவது குழந்தை இன்மைக்கான ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை நிறைய பெருகிருச்சு. காரணம் தெரியுமா உங்களுக்கு? இந்த மொலாசிஸ், இந்த சாராயம் தான், வேற எதுவுமே இல்ல. ரஷ்யா உருளைக்கிழங்குல சாராயம் தயாரிக்கிறான், பிரான்ஸ் திராட்சையில சாராயம் தயாரிக்கிறான், டென்மார்க் ஆப்பிள்ல சாராயம் தயாரிக்கிறான், ஜப்பான் அரிசியில சாராயம் தயாரிக்கிறான். இந்த ஈன பையன் நாடு முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி தலைமை கீழ இந்த அரசு கரும்பு சக்கையில் வலிக்கிட்ட மொலாசிஸ் அதுல சாராயம் தயாரிக்கிறான். தெரியுமா உங்களுக்கு? மெத்தில் ஐசோசைனைடுங்கிற ஒரு கண்டென்ட் வேதிப்பொருள் இருக்கு. அந்த வேதிப்பொருளோட குணம் 40 நாள் தொடர்ச்சியா நீ அடிச்சுனா ஆண்மை குறைவு ஏற்படுது. நீ குடிக்கிற சரக்கு 140 ரூபா 160 ரூபாய் குடுக்கிற ப்ரொடக்ஷன் காஸ்ட், ஃபேக்டரி காஸ்ட் 12 ரூபா, வெறும் 12 ரூபா, இன்க்ளூடிங் பாட்டில், இன்க்ளூடிங் பாட்டில் 12 ரூபா சரக்க 160 ரூபாய்க்கு தர்றான். அதுல என்ன இலவுடா இருக்க, உன் ஆண்மையை தாண்டா அறுத்து போவான். அதனாலதான் முன்னெல்லாம் எங்க தாத்தாக்கள்லாம் 3 பாட்டியை வச்சு பேஸ்ட பிதுக்கிற மாதிரி 8 புள்ள 10 புள்ளன்னு ஒரு ஒரு பாட்டிக்கும் பிதுக்கி தள்ளினானுங்க. இன்னைக்கு ஒத்த பிள்ளைக்கே வழியே காணோம், ஒத்த பிள்ளைக்கு வழியே காணோம் எல்லா இடங்கள்லயும். அப்ப இதான் யார் மாத்திரம் ஆண்டொன்றுக்கு 65,000 பெண்களோட தாலியா இருக்குது இந்த சாராய வியாபார திமுக.
ஆண்டொன்றுக்கு 64,000 பெண்களோட தாலி அருந்துகிட்டு இருக்கு இந்த சாராயம். இதை யார் தடுப்பா? இதை யார் தடுத்து நிறுத்துவா? இந்த மண்ணையும் மக்களையும் தன் உயிருக்கு மேல நேசிக்கக்கூடிய ஒருவனால் தான் அது முடியும். அது எங்கனாலதான் முடியும். அதனாலதான் என் தங்கச்சி சொல்றா, ஒரு சாம்பிள் கொடுப்பா, ஒரு சாம்பிள், ஒரு மாடல், ஒரு மாடல் என்ன அமுச்சு பாரு, இங்க நான் எத்தனை சாராய கடை நான் மூடுறேன்னு சொல்லிட்டு. சாராய வியாபாரின்னு சொல்லாதீங்க ஸ்டாலினா. ஏண்டா பால் விற்கிறவரை பால்காரன்னு சொல்றோம், பூ கட்டுறவரை பூக்காரன்னு சொல்றோம், சரக்கு விற்கிற ஒண்ணு நீ என்ன எப்படி சொல்ற? சாராய வியாபாரின்னு தானே சொல்ல முடியும். அதுல வர நாண்டுக்கு திமுக. இந்த சிக்கல்லாம் மாறணும், மக்களுக்கான அரசா மாறும்னா நீங்க நல்ல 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 அரசியலை தேர்ந்தெடுக்கணும். நீங்க கருணாநிதி மகனுக்கு கருணாநிதி வாரிசுக்கு நீங்க வாக்களிச்சா உங்களுக்கு யாரு கிடைப்பா? செந்தில் பாலாஜி தான் கிடைப்பான், கக்கன் காமராஜ் உங்களுக்கு கிடைப்பான். இங்க மாற வேண்டியது அவர்கள் அல்ல, மக்களாகிய நாம் தான் மாறணும். அடிப்படை வசதி இல்ல, கல்வி இல்ல, மருத்துவம் இல்ல, நடக்க சாலை இல்ல, குடிக்க குடிநீர் இல்ல, எரிக்க மின்சாரம் இல்ல, படிக்க பள்ளிக்கூடம் இல்ல. 10,000 பள்ளிக்கூடத்துக்கு மேல கழிப்பறை இல்ல. அரசோட தகவல் கழிப்பறை இல்ல. என்ன பண்ணுவாங்க? அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவிகள் காலையில தண்ணி குடிக்காம சாப்பிட்டு தண்ணி குடிக்காம போறாங்க. ஏன்? சிறுநீர் கழிக்கணும். கழிப்பறையில ஆம்பளை போய் அங்கங்க நின்று அடிச்சிருவான். பொம்பளை பிள்ளை என்ன பண்ணா? அது வேற ஒரு ட்ரபிள் அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து உருவாக்குது. கெட்ட மக்கள் அரசான். இதா அரசு, இதா நாடு, இதா சட்டம். என்ன பண்ற காலம் பூரா பூரா எங்க தம்பிகள்லாம் தங்கைகள்லாம் வாக்கு சேகரிக்க போறாங்க. ஒத்த வாஷ் அவுட், யாருமே இல்ல. எல்லாத்தையும் அடைச்சு அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கா. கிடைக்கிற இடத்துல என் தங்கச்சி பேசுறா. நியாயபூர்வமா கோவத்துலதான் தங்கச்சி அதெல்லாம் கேக்குறாங்க. வலிக்குது. எத்தனை தேர்தலை சந்திக்கிறோம். மாற வேண்டியது நாம தான் மாறணும். அவன் மாற மாட்டான். ஐயோ திருந்த மாட்டான், மாற மாட்டான். மண்ணுல மடிஞ்சாலும் மாற மாட்டான். இங்க மாற வேண்டியது மக்கள் நான் தான். நான் மாறாம இங்க எது ஒன்று மாறாது. எந்த மாற்றத்தை நீங்கள் அடைய விரும்புகிறீர்களோ அந்த மாற்றத்தை உங்களிடமிருந்து தொடங்குகிறார் அந்த நாட்டின் தேசப்பிதா காந்தியடிகள். அப்படியான மாற்றத்தை தொடங்குங்க. எங்களை மதமா சாதியா பிரிச்சதெல்லாம் இன்னைக்கு இனமா கூட நிறுத்திருக்காருல சீமான். இந்த மாற்றத்துக்குள்ள வாங்க. நல்ல கல்வி வேணும். நீங்க உங்க குழந்தை இருக்கு, நல்லா தரமான பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும். 1 லட்ச ரூபா பணம் வேணும். 2 புள்ள பத்தா 2 லட்ச ரூபா வேணும். ஆண்டு ஒன்று இருக்கு 24 லட்சம் ரூபா. இவன் தர்ற இந்த பிச்சை காசு 1000 ரூபா. இந்த 1000 ரூபா பணம் தான் என்ன செய்ய போறீங்க? இன்னொரு கட்சியும் கொடுக்கறாங்க. இந்த பிஜேபி கூட்டணியில் உள்ள கட்சியும் காசு கொடுக்கறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மான பிரச்சனையா. பிஜேபியோட சேர்ந்தாலும் இங்க எல்லாமே போயிடும். பிஜேபிங்கிறது இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சி. அந்த நிலைகள்லாம் நீங்க மாறணும்னா தூய அரசியலை நீங்க கையில எடுக்கணும். அது நாம் தமிழர் கட்சி தான். வாக்குக்கு காசு கொடுக்காம, சாதி அரசியல் பேசாம, மத அரசியல் பேசாம, கவர்ச்சிகரமான திட்டங்களை தீட்டாம, மக்களை ஏமாத்தாம, கருத்தியலை மட்டுமே பேசி வாக்கு அறுவடை செய்கிறது. நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு கட்சி எந்த சாதிய பின்புலமும் இல்லாம 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் சொந்த சாதிக்கு கட்சி அமைச்சோ, நூற்றாண்டுகளாக சொந்த மதத்து கட்சி ஆரம்பிச்சோ இல்லாமல் கருத்தியலை மட்டுமே விதைச்சி காசு கொடுக்காமல், கோழி கொடுக்காமல், கோட்டர் பிரியாணி கொடுக்காமல் 36 லட்சம் வாக்குகளை அறுவடை செஞ்ச ஒரு கட்சி இந்த நிலத்தில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். வேற எந்த கட்சியும் இல்ல, நாம் தமிழர் கட்சி தான். அடுத்த தலைமுறையை படித்த பண்புள்ள தலைமுறையாக மாற்றுவதற்கான களத்தை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பேசுவது பேச்சல்ல, விதைகள், விதைகள் நாங்கள் விதைத்துக் கொண்டே இருப்போம். விதைத்தவன் உறங்கினாலும், விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது. அதுதான் எங்களது. நீங்க காவல்துறை தம்பி செய்மதிவான சொன்னான், வேட்பாளருக்கு பாதுகாவல் நாங்கன்னு சொல்லிட்டு. பிரபாகரன் பிள்ளைக்கெல்லாம் பாதுகாப்பு தேவையில்ல, எங்க பாதுகாப்பை நாங்க பாத்துக்குவோம். திமுக காரன் எங்கள்கிட்ட பாதுகாத்துக்க, அது போதும். ஈரோடு சம்பவம் அவங்களுக்கு நனவு இருக்கும், பசியில இருக்கான், வெறியில இருக்கான், வெறி பிடிச்சி இருக்கான், வெறி நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். என் கங்க கண்ணுல சிக்கிறாத, எங்கள்கிட்ட அவங்கள பத்திரமா பாதுகாத்துக்கிறீங்க. எங்க பிள்ளைகளாம் அதெல்லாம் பாத்துக்குவாங்க. சாதாரண இல்ல. மான மரத்தி 8 ஆண்டு காலம் கொரில்லா யுத்தம் நடத்தி இந்திய மண்ணிலே வெள்ளக்காரன் இழந்த நிலத்தை மீட்டெடுத்த மான மரத்தி வேலு நாச்சியார் வழிவந்த மகளடாவள். யாருக்கு பாதுகாப்பு? யார்? எங்கள் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்கிறோம். அச்சுறுத்த வேணாம், அச்சுறுத்த வேணாம். அடங்க மறுப்பதற்கு நாங்க வந்து மத்தாள் கிடையாது, உண்மையான பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள். அதனால நீங்க எங்களையும் கொஞ்சம் பாருங்க. நாங்க உங்களுக்கும் சேர்த்தான் பேசுறோம், உங்களுக்கும் சேர்த்தான் பேசுறோம். இன்னைய வரைக்கும் தேர்தல் முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது? ஏறக்குறைய 1.5 மாசம் 2 மாசம் மேல ஆகுது. பயணப்படி கொடுத்தானா இந்த ஸ்டாலின் அரசு? கொடுத்துச்சா உங்களுக்கு? உங்களுக்கு மேல உள்ள அதிகாரம் யாரு? எஸ்பி கேடர் யாரு? டிஐஜி யாரு? ஐஜி யாரு? ஏடிஜிபி யாரு? டிஜிபி யாரு? உங்காளா நம்மாளா? டிஎஸ்பி கீழே உள்ள ரேங்கு பூரா நம்மாளுப்பா, அதுக்கு மேல உள்ளது பூரா அவன். போஸ்ட் ஆபீஸ்ல யாரு? வடக்கன். பேங்க்ல யாரு? உங்க உள்ள கிராமத்துல கஞ்சனூர் பேங்க்ல வங்கிகள் இருக்கிறதுலாம் யாரு? வடக்கன். எல்லா மாநிலங்களும் மொழிவாரி மாநிலங்களா பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த மாநிலத்தின் அரசு வேலை, அந்தந்த மாநில மக்களுக்கு சட்டம். அந்த சட்டத்தை போடாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த சட்டத்தை ஏற்றாத ஒரு அரசு திமுக, அண்ணா திமுக. யாரு பிள்ளைக்கு யாரு? இந்த நெய்வேலி பேங்க் எங்க பாலிடெக்னிக் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் வேலை 375 பேர் எடுக்கிறான். 10ஆம் வகுப்பு முடிச்சிட்டு வரக்கூடிய பையன் பாலிடெக்னிக், அதுல 375 பேர் வடக்கு எடுக்கிறான். தமிழ சரியா பேச முடியாத புள்ள அதுல வந்து உட்கார்றான் பாலிடெக்னிக்ல. அதுலயும் அவன் தான். நீ என்ன பண்ற? நாங்க ஆண்ட சாதி, நாங்க பேண்ட சாதி, எங்க சாதிக்கு மண்டை பெருசு, எங்க சாதிக்கு கொண்ட பெருசு. இதெல்லாம் உனக்கு பிரச்சனையாடா? இதெல்லாம் பிரச்சனை. உன் வேலை வாய்ப்பு பூரா அவன் தூக்கிட்டு போறான், அவன் தூக்கிட்டு போறான். நீ எழுதி வச்சுக்க, நாம் தமிழர் அரசு அமைச்சால் மண்ணின் வேலை, இந்த அரசின் வேலை மண்ணின் மக்களுக்கு முதல் சட்டம்டா.
ஏற்ற சொல்ல திராணி இருந்தா, தெம்பு இருந்தா இந்த ஸ்டாலின் அரசு மெர்ச்சன்ட் ஆஃப் அராக், சாராய வியாபாரின் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டின் அரசு வேலை தமிழ்நாட்டு மக்களுக்கு சட்டம் போட திராணி இருக்க? No guts, no guts. நீங்க போங்க, அதுக்கெல்லாம் கருணாநிதி மகன் வந்தா சரியாகாது. பிரபாகரனோட புள்ள சீமானாலதான் சாத்தியம். கூலிக்கு மாரடிக்கிறவனுக்கும் கொள்கைக்காக உழைக்கிறவனுக்குமான வேறுபாடு அந்த மாற்றம் தான். அதனாலதான் என்ன சொல்றாரு, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், மூன்று மாற்றத்தை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறது. இது விக்கிரவாண்டிக்கான இடைத்தேர்தல் அல்ல. தமிழ் தேசியத்துக்கும் திராவிட திருட்டு நாய்களுக்குமான சண்டை, யுத்தம், போர். அதுதான் கருத்தியல் போர், ஐடியாலஜிக்கல் வார். கருத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கான். என் பிள்ளைங்க எல்லாம் 18 வயசு தாண்டிருச்சு. அப்பா முதல்ல ஓட்டு நாம் தமிழருக்கு. இந்த 36 லட்சம் உறவுகளோட குழந்தைகள் அப்படியே மாறும். 72 லட்சம் வாக்குகளா முதல்ல மாறும். ஏறுவோம்டா, ஏறுவோம்டா, ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா ஏறிக்கிட்டு வர்றோம். நான் தெரிஞ்சு என்னோட பொது வாழ்க்கையில சமகாலத்துல ஒரு கூட்டத்துல சைட்லயும் இரு பக்கமும் பெண்கள், மேடைக்கு பின்புறமும் நின்று பெண்கள் அண்ணன் சீமான் பேச்சை கேட்கிறாங்க. பெரிய ஆச்சரியமா இருக்கு. நீங்க திமுக கூட்டத்துல பெண்களை பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. அப்படியே வந்தாலும் இந்த பையில வேற வேலை செஞ்சிடறான், இடுப்பை பிடிச்சி கிள்ளி விட்டுறான், சிக்கலாயிருது. கண்ணியத்தோடையும் மாண்போடையும் ஒரு கட்சி இருக்கீங்க, பெண்களுக்கான உரிய மரியாதை தருது. நீ பேசுற 33 விழுக்காடு பாராளுமன்றத்தில் நீ சட்டம் கொண்டு வர்ற பெண்களுக்கான இடஒதுக்கீடு. இன்னைக்கு ஆக சிறந்த உரை இந்திரா காந்தியின் மருமகன் ஐயா ராகுல் காந்தியோட தாத்தா ஃபெரோஸ் கானுக்கு அப்புறம் இந்த பாராளுமன்றத்தில் ஆக சிறந்த உரையை அம்மா மஹுவா மொய்த்ரா நேத்து பேசியிருக்கிறாங்க. ஆக சிறந்த உரை. வாய்ப்பு இருந்தா ஒரே ஒரு முறை கேளுங்க. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி, ஒத்த எம்பி எங்களை அமைச்சிருந்தா 40 பேர் நாங்க அப்படிதான்டா இருந்திருப்போம். தொங்க விட்டுருப்போம்டா இந்திய பாராளுமன்றத்தில் என்னெல்லாம் அமைச்சிருந்தா, என் தம்பியெல்லாம் அமைச்சிருந்தா. நாறு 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 நாரா பதில் சொல்ல முடியாது. எல்லாம் மந்திரி எழுந்திருச்சு ஓடுவான். Presidential address, prime minister address எல்லாத்துலயும் கேள்வி எழுப்புவான், கேள்வி எழுப்புவான். கேள்விக்கு பதில் அளிப்பதில் உங்களுக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள். மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்து உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கிறது. அமெரிக்கன் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிதான் எங்க அண்ணன் சமூகத்தை நோக்கி, சமூக சிக்கலை நோக்கி, இந்த சாக்கடைகளை நோக்கி அண்ணன் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கிறார். அண்ணன் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறது திருட்டு திராவிடம். காசு மட்டும் கொடுக்காம இந்த தேர்தல்ல நீ சரியான ஆளு, நீ சரியான ஆளு. 1 கோடி தொண்டம் வச்சிருக்க, இத்தனை வருஷமா கட்சி வச்சிருக்க, இவ்வளவு மந்திரி, இவ்வளவு எம்எல்ஏ, இவ்வளவு எம்பி, காசு கொடுக்காம நீ எங்களை சந்திச்சு பாடுறா, அட்ரஸ் இல்லாம ஆயிருவ. ஒரே ஒரு வாய்ப்பு தாருங்க அன்பான உறவுகளே. இங்க இருக்க இந்த சின்னத்தை பாத்துக்கிறீங்க, ஒளி வாங்கி ஆங்கில சொல்லு உனக்கு ஆகாது, தூய தமிழ்ல சொல்றேன். மைக்கு ஒளி வாங்கின்னு சொன்னா நீ என்னன்னு கேக்குற. எங்கன்னா எப்பா ஆட்டோ சின்னம் கொடுத்துட்டா எப்படி பரப்புரை தானின்னு அண்ணே, தானினா நீங்க நம்மளை ஏணியில ஏத்திடுவாங்க, சொல்லிடாத ஆட்டோன்னு சொல்லு. அவங்களுக்கு அதுவே மொழியா போயிருச்சு. அதனால ஒளி வாங்கிங்கிறது உனக்கு ஆங்கில சொல்லு, உன்னோட தமிழ் லாங்குவேஜ்ல சொல்றேன். இந்த மைக் சின்னத்துல என் தங்கச்சிக்கு ஒரே ஒரு வாக்க போட்டு நன்றி வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.